வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் எதை பத்தினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரம்பரை சொத்து. அதாவது உங்கள் பரம்பரை சொத்தை உயில் எழுதாமலோ அல்லது உங்கள் பெயரால் மாற்றாமல் இருந்தால் அதை எப்படி மாற்றுவது, அப்படி இருந்தால் அதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத பத்த இந்த வீடியோல நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சொத்து உரிமை தொடர்பான சட்ட நடைமுறைகள் பலருக்கும் புரியாத புதிராகத்தான் இருந்து வருகிறது. குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து பெறப்பட்ட அல்லது பரம்பரை சொத்தை தங்களின் பெயருக்கு மாற்றம் செய்யும் நடைமுறை குறித்து பலருக்கும் தெரிவதில்லை. இந்த செயல்பாட்டில் தங்கள் உரிமைகள் என்ன, சட்ட நடைமுறைகள் என்ன என்பதை கண்டிப்பா நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஸோ எனவே வாரிசுகள் தங்கள் உரிமையை பாதுகாப்பதற்கும் இதனால் வரக்கூடிய சிக்கல்களை தவிர்ப்பதற்கும் தேவையான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதாவது பரம்பரை உரிமையை நிரூபிக்க தேவைப்படும் ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட். பரம்பரை சொத்துக்கு உரிமை கோரும்போது அதற்கு தேவையான சரியான ஆதாரத்தை சமர்ப்பித்தால் மட்டுமே அந்த சொத்து உங்கள் வசப்படும். உயில் அடிப்படையில் சொத்துக்கள் பிரிக்கப்பட்டு எழுதப்பட்டிருந்தாலோ அல்லது வாரிசின் பெயர்கள் தெல்ல தெளிவாக குறிப்பிட்டிருந்தாலோ சொத்தை மாற்றுவது எளிதான செயல்முறையே. ஆனால் உயிலின் விதிகள் சட்டத்துக்கு முரணாக இருந்து அல்லது மற்ற வாரிசுகள் அவை ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருந்தால் சட்ட நடவடிக்கை தேவைப்படலாம். உயில் இல்லாமல் சொத்தை பிரிப்பது எப்படி? ஒருவர் உயில் எழுதாமல் இறந்து போனால் அவரது சொத்துக்களை பிரிப்பது சற்று சிக்கலான விஷயமாக இருக்கலாம். ஏனென்றால் உயில் இல்லாத நிலையில் சொத்து யாருக்கு சொந்தம் என்பது சட்டப்படிதான் தீர்மானிக்கப்பட வேண்டும். ஒருவேளை வாரிசுகளிடையே ஒற்றுமை இருந்து தங்கள் சொத்துக்களை பிரித்து கொள்ளும் மனப்பான்மை இருந்தால் இந்த செயல்முறையும் எளிதாக முடியும். அனைத்து வாரிசுகளும் சொத்தை எப்படி பிரிப்பது என ஒருமனதாக முடிவு செய்தால் அதை சட்டப்பூர்வமாக அவர்களே பதிவு செய்யலாம். ஒருவேளை வாரிசுகள் உயில் பிரிப்பதில் ஏதேனும் வில்லங்கம் இருப்பின் அவர்கள் அதை சட்ட ரீதியான நடவடிக்கை மூலமாகத்தான் அந்த சொத்தை பிரிக்க முடியும். சொத்தை பிரிக்கும் போது அனைத்து வாரிசுகளும் தடை இல்லா சான்றிதழ் என்று சொல்லக்கூடிய நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட்டை சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது இந்த சொத்தை பிரிப்பதில் தங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்பதை அவர்கள் உறுதி செய்ய வேண்டும். மேலும் ஒரு பிரமாண பத்திரம் என்று சொல்லக்கூடிய அஃபிடவிட் பதிவு செய்ய வேண்டும். இந்த அஃபிடவிட் பத்திரத்தில் சொத்து பற்றிய விவரங்கள், வாரிசுகளின் பெயர்கள், அவர்கள் கிடைக்கும் பங்கு போன்ற விவரங்கள் கண்டிப்பாக இடம் பெற்றிருக்க வேண்டும். ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சொத்து பரிமாற்றத்துக்கு மற்ற செயல்முறைகளும் செய்வது கட்டாயமாகும். அதன்படி புதிய உரிமையாளரின் பெயர் வருவாய் பதிவுகளில் பதிவு செய்யப்பட வேண்டும். இந்த செயல்முறைக்கான செலவு மாநிலங்களை பொறுத்து மாறுபடலாம். மேலும் சொத்தில் ஏற்கனவே வீட்டுக்கடன் இருந்தால் அல்லது குத்தகைக்கு விடப்பட்டிருந்தால் அதற்கேற்ப நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். பரம்பரை சொத்துரிமை தொடர்பான சிக்கல்களை தடுக்க சரியான ஆவணங்கள் மற்றும் சட்ட நடைமுறைகளில் உடனடியாக முடித்து வைப்பது அவசியம். மேலே கூறப்பட்டுள்ள விவரங்கள் அனைத்தையும் பின்பற்றுவதன் மூலம் மூதாதையார் சொத்து பரிமாற்றத்தை சுமூகமாக செய்து முடிக்க முடியும். அதே போல் கண்டிப்பாக வாரிசு சர்டிபிகேட் பெற வேண்டும். ஒருவேளை அவர்கள் வாரிசு சர்டிபிகேட் பெறுவதில் ஏதேனும் சிக்கல் இருப்பது எனில் நீங்கள் சொத்தை பிரிக்க முடியாது. அதே போல் இறந்தவர் எனில் அந்த வாரிசு சர்டிபிகேட்டில் இடம்பெற வேண்டும். அதே போல் இறந்தவருக்குண்டான அவர்களுடைய இறப்பு சான்றிதழ் மற்றும் இறந்தவருடைய வாரிசு இருப்பின் அவர்களுக்கும் வாரிசு சர்டிபிகேட் எடுத்தால் மட்டுமே, அதாவது பண்டைய காலத்து பரம்பரை சொத்தை நீங்கள் பிரிக்க முடியும். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோல நம்ம பார்த்த ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன். பரம்பரை சொத்தை உங்கள் பெயருக்கு மாற்றுவது எப்படி, உயில் எழுதாமல் இருந்தால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.